Zeeraf Audio Novels தீராத காதல் நீ, அத்தியாயம் 11. திமிர் பிடிச்சவன் பாவம் காய்ச்சல கிடக்குறானே, போனா போகுதுன்னு ஹெல்ப் பண்ணா என்னையே திட்டான். வேணும், எனக்கு நல்லா வேணும். கொலை பண்ண வந்தவனுக்கு பணிவிட செஞ்சேன்ல, எனக்கு இன்னமும் வேணும். பெரிய பேலஸ் ரூம், அனுமதி கேட்டுக்கிட்டு தான் உள்ள போகணுமா. நைட் ஃபுல்லா தூக்கம் இல்லாம கவனிச்சுக்கிட்டது ஞாபகத்துல இல்ல. அவரை கேட்காம ரூம்குள்ள போனதை மட்டும் பெருசா தெரியுது. ச்சே, அவன் லைன்லேயே இனி கிராஸ் பண்ணக்கூடாது. சட்டுப்புட்டுன்னு வந்த வேலையை முடிச்சுக்கிட்டு கிளம்பணும். வாய் விட்டு புலம்பியபடி படுக்கையில் வந்து விழுந்தவள் தூக்கம் கண்களை சுழற்ற உறங்கிவிட்டாள். அன்று சர்வா அலுவலகம் செல்லவில்லை. அதே சமயம் அறைக்குள்ளும் அடைந்து கிடக்கவில்லை. லேப்டாப்பிலேயே தன் ஒரு கையை உபயோகப்படுத்தி வேலையை பார்த்தான். அசோக் இருக்கும் காரணத்தினால் அவனுக்கு சிரமமாக இல்லை எதுவும். மேகாவையும் தொந்தரவு செய்யவில்லை. அவள் அறைக்கு சென்று அவள் உறங்கியதை பார்த்துவிட்டுதான் கீழிறங்கினான். உறக்கம் கலைந்து எழுந்து வந்த மேகாவும் சர்வாவிடம் எதுவும் பேச்சு கொடுக்கவில்லை. அன்று நேரம் கழித்து எழுந்ததால் அலுவலகமும் செல்லவில்லை. பாஸ்கருடன் கதை அளந்தபடி சிறிது நேரம் கழித்தவள் அறைக்கு திரும்பிவிட்டாள். அடுத்த மூன்றாவது நாளில் சர்வாவிற்கு காயம் குணமாகி இருந்தது. முற்றிலுமாக இல்லாவிட்டாலும் பாதிக்கு மேல் குணமாகி இருந்தது. 2 நாட்களிலேயே அலுவலகம் புறப்பட்டிருந்தான். சர்வா மேகாவிற்கு இடையில் வேலை சம்பந்தப்பட்ட பேச்சுகள் நிறைய எழும். ஆனால் முன்னே பேசியது போல் சகஜமான பேச்சுக்கள் இல்லாமல் போனது. மேகாவிற்கு அவனுடைய செயல் நெருடலை தந்தாலும் அவனுடைய பார்வையில் சந்தேகம் இருக்கவில்லை. அதனால் அவன் தன்னிடம் பேசாதவரை நல்லதுதான் என்று தோலை குலுக்கிவிட்டு இருந்து விட்டாள். அன்று புதன்கிழமை மாலை நேரத்தில் சர்வா வீட்டிலிருந்து தன் காரில் எங்கோ கிளம்பினான். மேகா அங்கு வந்த நாட்களிலிருந்தே ஒவ்வொரு புதன்கிழமையும் அவன் இதே நேரத்தில் எங்கோ செல்வதை கவனித்து வைத்திருந்தாள். அப்படி எங்கு செல்கிறான் இவன் என்ற சந்தேகம் அவளுக்கு பல முறை ஏற்பட்டிருந்தது. இன்று அவன் எங்கு செல்கிறான் என்பதை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்ற நோக்கில் ஒரு ஆட்டோவில் அவனை பின்தொடர்ந்தாள். ஓரிரு நிமிடத்தில் சர்வாவின் கார் ஓரிடத்தில் நிற்கவே அவன் காரை அணைத்துவிட்டு காருக்கு சற்று தொலைவிற்கு முன்பு இருந்த விஷ்ணு கோபால் முதியோர் இல்லம் என்று வெளியே போர்டு போட்டிருந்த காம்பவுண்டினில் நுழைந்தான். சற்று தொலைவில் நின்று கவனித்துக் கொண்டிருந்த மேகா எதையும் புரிந்து கொள்ள முடியாமல், இவன் எதுக்காக முதியோர் இல்லத்துக்குள்ள போறான், ஒருவேளை அவனோட அம்மா இங்கேதான் இருக்காங்களோ என ஆரவாரமாக யோசித்தவள், இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது என்று அவ்வில்லத்தையே பார்த்தபடி நின்றாள். அந்த நேரம் ஒரு வயது முதிர்ந்த பாட்டி ஒருவர் அவ்விடத்திலிருந்து வெளிவர வேகமாக அவரை நோக்கி சென்றவள், பாட்டி பாட்டி ஒரு நிமிஷம் என்றாள். மேகாவை வினோத பார்வையுடன் பார்த்த அந்த பாட்டி, ஏமா பொண்ணு, என்னை பார்த்தா உனக்கு பாட்டி மாதிரியா தெரியுது என்றார். அவரை மேலும் கீழும் பார்த்தவள் விழிகள் விரித்து நின்றாள். காரணம், அவருக்கு எப்படியும் 60லிருந்து 70 வயது வரைக்குள் இருக்கும். அவள் வயதிற்கு அவரை பாட்டி என்று அழைத்தது அவளுக்கு சரியாகத்தான் இருந்தது. ஆனால் பாட்டிக்கு தான் சற்று கோபம் வந்துவிட்டது. ஏ பொண்ணு, ஏன் இப்படி என்ன குறுகுறுன்னு பாக்குற? நான் என்ன அம்புட்டு அழகாவா இருக்கேன் என்றார் ஒற்றை கண்ணை சிமிட்டியபடி. அவரின் செயலை கண்ட மேகாவின் நிலைதான் பரிதாபமாகி போனது. இதற்கு மேல் தான் வாயை திறக்காமல் போனால் இந்த பாட்டி இன்னும் பேசும் என அறிந்தவள், பாட்டி சாரி சாரி, ஐயோ அப்ப நான் உங்களை எப்படி கூப்பிடுறது என்றாள். பியூட்டின்னு கூப்பிடு, என் பேரன் அப்படிதான் என்னை கூப்பிடுவான் என்றார் அவர். என்னது பியூட்டியா என வாயை பிளந்தவளிடம், ஏ பொண்ணு என்ன டக்கு டக்குன்னு மைண்ட் வாய்ஸ்க்கு போயிடுற என அதட்டினார். பாட்டிக்கு மைண்ட் வாய்ஸ்ல பேசுறதெல்லாம் தெரியுது என புலம்பியவள், ஓகே பாட்டி சாரி பியூட்டி, நான் என்ன கேட்க வந்தேன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல ஹைட்டா ஸ்மார்ட்டா ஹேண்ட்ஸமா ஒருத்தர் உள்ள வந்தார்ல, யார் அவருன்னு உங்களுக்கு தெரியுமா என்றாள். தெரியும், அது ஏன் உனக்கு? பாட்டி கேட்க, அது என தடுமாறியவள், சும்மாதான் ஆள் நல்லா வாட்ட சட்டமா இருந்தாரு, அதான் காட்டிக்கலான்னு கேக்குறேன் என்றாள். அவளையே குறுகுறுவென்று பார்த்த பாட்டியிடம், என்ன பாட்டி சாரி பியூட்டி இப்படி பாக்குறீங்க என்றாள். நீ சொன்னியே அவன் என் பேரந்தான், பரவாயில்ல நீயும் நல்லதாண்டி இருக்க, வா இப்பவே பேசி முடிச்சிடலாம் என அவள் கையை பற்றி இழுத்து கொண்டு காம்பவுண்டினுள் நுழைந்தார். இதை எதிர்பார்க்காத மேகா, ஐயோ பாட்டி ச்ச பியூட்டி வேணாம் விட்டுருங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், விடுங்க என அவள் தன் கரத்தை விடுவித்துக் கொள்ள முயல அவர் உடம்பு பிடியுடன் இல்லத்தினுள் அழைத்து சென்றிருந்தார். உள்ளே பல வயது முதிர்ந்த ஆண்கள் பெண்கள் என பலர் இருக்க அவர்கள் சர்வாவை சுற்றி நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களின் அருகில்தான் அந்த பாட்டியும் மேகாவை போய் நிறுத்தி இருந்தார். போச்சு, அவன்கிட்ட மாட்டிக்கிட்டோமே என்ற ரீதியில் அவள் நிற்க, மேகாவை எதிர்பார்க்காத சர்வாவும் இவ இங்க என்ன செய்றா என்பது புரியாமல் நின்றான். பேராண்டி, இந்த பொண்ணை பாரு, இவ்வளவு உனக்கு பிடிச்சிருக்கா? பாட்டி வந்ததுமே மேகாவை சர்வாவின் முன் நிறுத்தி இந்த கேள்வியை கேட்க எதுவும் புரியாத சர்வா, என்ன பியூட்டி நீங்க என்ன கேட்க வரீங்கன்னு புரியலையே என்றான். சொல்றேன் பேராண்டி என்றவர் வெளியில் நடந்ததை சொல்லிவிட்டு, இந்த பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்கான், உன்னை கட்டிக்க ஆசைப்படுதான், பொண்ணு நல்லா மூக்கு மொழியுமா லட்சணமா இருந்தது, அதான் இழுத்துட்டு வந்துட்டேன் என்றார். சர்வா அவளை கூர்மையாய் நோக்க, ஐயோ நந்து, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்கு இந்த பாட்டி சாரி சாரி பியூட்டி என்னை பிடிச்சு இழுத்துட்டு வந்துட்டாங்க என்றாள் பாவமான முகத்துடன். பேராண்டி, இந்த பொண்ணை உனக்கு தெரியுமா? அப்புறம் இவ என்ன என்ன பாட்டி பாட்டின்னு சொல்றா, என்னன்னு கேளு கொஞ்சம் என்றார் அவர். பாட்டிய பாட்டின்னு தானே பர்வதம் சொல்ல முடியும். அவரின் கணவர் சண்முகவேல் வாய்விட்டு சிரித்தபடி சொல்ல கணவரை தீயாய் முறைத்தார் பர்வதம் பாட்டி. அத்தோடு அவர் கணவர் கப்சிப்பென்று வாயை மூடிக்கொண்டார். இவர்களின் நடவடிக்கைகள் மேகாவிற்கு சிரிப்பை உண்டு பண்ணாலும் அவள் சிரிக்கும் நிலையில் இல்லை என்பதால் சர்வாவை தான் பாவமான முகத்துடன் பார்த்தபடி நின்றாள். நீ எப்படிங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தியா?
சர்வா மேகாவிடம் கேட்க, அது நந்து, நீங்க என்கிட்ட சரியா பேசவே மாட்டுறீங்களா? அதான் நீங்க வெளியே போறத பார்த்தேன். வெளியே எங்கேயாச்சும் போனா உங்க மைண்ட் மாறும், அப்போ உங்ககிட்ட பேசினா பேசுவீங்கன்னு தோணுச்சு, அதான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன் என்றாள் மெல்லமாக. இந்த ஃபாலோ பண்ற வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது, இனி இப்படி பண்ண எனக்கு கெட்ட கோபம் வர சொல்லிட்டேன். அவன் சற்று காட்டமாகவே சொல்ல, சாரி, இனி இப்படி பண்ண மாட்டேன் என்றாள் தலை குனியலுடன். அட ஏன்பா இந்த பிள்ளைய இப்படி திட்டுற, பாரு எப்படி முகம் வாடி போச்சு என்றார் மரகதவள்ளி பாட்டி. ஆமாண்ட கண்ணா, பார்க்க பச்சை பிள்ளை ஆட்டம் இருக்கு, அதை போய் மிரட்டுறிய, நீ வாடா கண்ணு என்றார் சோமசுந்தரம் தாத்தா. அவர்களை தொடர்ந்து அங்கிருந்த மற்ற முதியவர்களும் மேகாவிற்கு ஆதரவாக ஆறுதலாக பேசினர். மேகாவிற்கு அவர்களை சில நிமிடத்திலேயே மிகவும் பிடித்து போய்விட்டது. அவர்களுடன் ஒருவளாய் மாறி போயிருந்தாள். அந்த கூட்டத்தில் மிகவும் ஜாலியாக பேசும் பர்வதம் பாட்டியின் பேச்சால் வயிறு வலி வரும் அளவிற்கு சிரித்தாள். அவருக்கு பாட்டி என்று அழைத்தால் பிடிக்காது என்ற காரணத்தை அறிந்து கொண்டவள் பியூட்டி என்று அழைக்க ஆரம்பித்திருந்தாள் சர்வாவை போலவே. எப்படியும் 35 முதியவர்கள் இருந்தார்கள் அவ்வில்லத்தில். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரகமாய் மிகவும் சகஜமாக அரவணைப்பாக அவளிடம் உரையாடினார்கள். சர்வா அவர்களிடம் அவ்வளவு நெருக்கமாய் அனுசரணையாய் பழகுவதை பார்த்து மேகாவிற்கும் வியப்புதான். ஒரு மணி நேரம் அவர்களுடன் நேரம் செலவிட்டிருப்பார்கள் இருவரும். அவர்களிடம் சொல்லிவிட்டு வாசலிற்கு வந்திருந்தனர். மேகாவிற்கு இவன் முதியோர் இல்லம் நடத்தும் அளவிற்கு நல்லவனா என பெரும் கேள்வி எழுந்தது. மரகதவள்ளி பாட்டிதான் இந்த விஷயத்தை பற்றி மேகாவிடம் கூறியிருந்தார். நாங்க எல்லாரும் பிள்ளைகள் இருந்தும் கைவிடப்பட்டவர்கள். இப்போது நாங்க பாதுகாப்பாக எந்த குறையுமின்றி சந்தோஷமாக இருக்கிறோம் என்றால் அது சர்வா தம்பியால தான். 4 வருடமாக அவன்தான் எங்களை கண்ணு கருத்துமா பார்த்து கொள்கிறான். வாரத்தில் ஒரு நாளாவது அவன் எங்களை பார்க்க வந்துடுவான். தினமும் போனில் உரையாடுவான். எங்க பேரப்பிள்ளை கூட இன்னைக்கு எங்களை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். ஆனா எங்களுக்கு வாழ்வு தந்த இந்த பேரப்பிள்ளைய நாங்க ஆன்மாவான பிறகு மறக்க மாட்டோம் என்று அவர்கள் சர்வாவை புகழ்ந்து தள்ளியதை நினைத்தபடியே அவனுடன் நடந்தாள். என்ன நடந்துகிட்டே கனவா? அவள் ஏதோ யோசித்து கொண்டு வருவது புரிந்து கேட்டான் சர்வா. எப்படி உங்களுக்கு முதியோர் இல்லம் வச்சு நடத்தணும்னு தோணுச்சு? மனதில் எழுந்த கேள்வியை வெளிப்படையாக கேட்டுவிட்டாள் மேகா. ஆழ்ந்த மூச்சொன்றை வெளியிட்டவன், நான் ஆபீஸ் போயிட்டு இருந்த வழியில தான் பர்வதம் பாட்டியையும் சண்முக தாத்தாவையும் பார்த்தேன். கையில துணி பேக்கோடு வழிப்போக்கன் ஒருத்தங்கிட்ட காசு கேட்டு கெஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. அவன் பெரியவங்கனை கூட பார்க்காம தள்ளி விட்டுட்டு போயிட்டான் ராஸ்கல். காரை ஆஃப் பண்ணிட்டு வேகமா அவங்க கிட்ட போனேன். எதுக்காக இந்த வயசுல இப்படி ஒரு செயலை செய்யறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு தாத்தா அழுதுகிட்டே சொன்னாரு, 4 ஆம்பளை பிள்ளைங்களை பெத்தோம், நல்லபடியா வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் முடிச்சு வச்சோம். வீட்டுக்கு வந்த மகாராசிங்களோட நல்ல குணத்தால இப்போ நடு ரோட்ல வந்து நிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு பக்கம் போயிடுச்சு. அவங்க யாருக்கும் எங்களை கூட வச்சுக்க மனசு வரல. கடைசி மகன் வீட்டுல இருந்தோம். ஆனா என் பிள்ளையோட பொஞ்சாதியோட பேச்சுக்களையும் ஏச்சுக்களையும் எங்களால கேட்க முடியல.
அதான் பிச்சை எடுத்தாவது இன்னும் கொஞ்சம் காலத்தை கழிச்சுக்கலான்னு வெளியே வந்துட்டோம். ஒரு ரூபா போடக்கூட இந்த காலத்து மனுஷங்களுக்கு மனசு வர மாட்டேங்குதுன்னு ரொம்ப வலியோடு சொன்னாங்க. அப்ப முடிவு பண்ண அவங்கள நான் பொறுப்பேத்துக்கணும்னு அப்ப ஆரம்பிச்சதுதான் இந்த இல்லம். அவங்கள மாதிரியே கைவிடப்பட்ட முதியவர்களை கண்டுபிடிச்சு இங்க கூட்டிட்டு வந்துடுவேன். என்னால முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு இருக்கேன். இனியும் கொடுப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றான். அந்த நிமிடம் சர்வாவை பெருமையாக நினைத்தாள் மேகா. இவன் நல்லவனா கெட்டவனா என்ற கேள்வி அப்போது எழுந்தது. ஆனால் அவனால் அவள் தன் அக்காவை இழந்தது உண்மையே, இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பது உரைத்தவுடன் அவளது முகம் மாறியது. இவ்விருவரும் பேசிக்கொண்டே காரை நோக்கி நடந்து கொண்டிருந்த நேரம் தற்செயலாய் அவர்களின் எதிரில் வந்து கொண்டிருந்தனர் வசுந்தராவும் மிருணாவும். மிருணா தன் அண்ணனை பார்த்ததும் அண்ணா என்று மகிழ்ச்சியடைய தாய் வசுந்தராவின் முகத்திலோ அவ்வளவு கோபம் தெரிந்தது. சர்வாவையும் அவன் அருகில் நின்ற மேகாவையும் மாறி மாறி பார்த்தார் அருவருப்பான பார்வையுடன். மா என்று சர்வா அழைக்க, சி வாய கழுவு, என்ன அம்மான்னு கூப்பிடாதன்னு பல முறை எச்சரிச்சிருக்கேன். ஓ, இப்ப பட்ட பகலையே இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சா? இந்த கலிகாலத்துல இதெல்லாம் நடக்கலன்னா தான் ஆச்சரியம். அந்த கடவுள் ஏன் தான் எந்த நேரமும் கண்டவங்களை இப்படி கண்ணுக்கு எதிரில் காட்டுறாருன்னு தெரியல. இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் காசுக்காக கற்ப விற்கிறது ஃபேஷனா போச்சு. ச்சே என கருவியவர் ஏதோ பேச வந்த மகளையும் அடக்கி இழுத்து சென்று விட்டார். சர்வாவிற்கு தன்னை பற்றி தன் தாய் எவ்வளவுதான் அசிங்கமாக பேசினாலும் பரவாயில்லை, அதை ஏற்றுக்கொள்வான், தாங்கியும் கொள்வான். ஆனால் எதுவும் தவறு இழைக்காத மேகாவை பார்த்து அப்படி பேசியது கட்டுக்கடங்கா கோபத்தை ஏற்படுத்தியது. அதுவும் மேகாவின் மீது. அவளுக்கு தன்னால் அவப்பெயர் வந்துவிடக் கூடாது என்றுதான் தன் காதல் மனதை அடக்கி வைத்துவிட்டு அன்று அவளிடம் கோபமாக பேசி கடந்த 3 நாட்களும் அவளிடம் முகம் கொடுத்து கூட பேசாமல் தவிர்த்து வந்தான். ஆனால் இவள் இப்போது தன்னை ஃபாலோ செய்து வந்ததால் தானே தாயின் கண்ணில் பட்டு விட்டோம், அதனால் தானே அவளை இழிவாக பேசினார் தன் தாய் என்று கோபத்துடன் அவள் புறம் திரும்பியவன், ஃபைனலா உனக்கு வார்ன் பண்றேன், இனி என்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்க கூடாது. நீ என் வீட்டுல இருந்ததெல்லாம் போதும், கூடிய சீக்கிரமே ஹாஸ்டல் பார்த்தா அங்க போய் இருக்கிற வழியை பாரு என கர்ஜனையாய் கூறியவன் தன் வண்டியை நோக்கி சென்றான் வேக நடையுடன். மேகாவோ சற்று முன்னர் மிருணாவுடன் பார்த்த அந்த பெண்மணிதான் சர்வாவின் தாய் என்பதை நன்கு புரிந்து கொண்டாள். அவன் தாய் தன்னால் தான் அவனை இழிவாக பேசிவிட்டார்கள், அதனால் தான் தன் மீது கோபப்படுகிறான் என தவறாக புரிந்து கொண்டவளுக்கு அவன் மீதுள்ள கோபம் மேலும் அதிகரித்தது. அத்தியாயம் 12. ஹாய் மேகா.
தன் முன்னே வந்து நின்ற நவநாகரிக பெண்ணை குழப்ப ரேகைகள் முகத்தில் படர பார்த்தாள் மேகா. I am Suhana. உனக்கு என்ன தெரியாது, பட் உன்னை எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எப்படின்னு யோசிக்கிறியா? உன் அக்கா நிரஞ்சனா மூலமா தெரியும் என்று சுஹானா எடுத்துரைத்ததும் மேகாவின் முகத்தில் இருந்த குழப்பம் நீங்கி அவளை பார்த்து சிநேகமாக புன்னகைத்தாள். ஓ, அக்காவுக்கு தெரிஞ்சவங்களா நீங்க? அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் எனக்கு தெரியும். உங்களை பார்த்தது இல்லையா, அதான் கன்ஃபியூஷன்ல நின்னுட்டேன் என்றாள் மேகா. நேத்து தான் நானும் உன் அக்காவும் மீட் பண்ணோம். ஸோ உனக்கு என்ன தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை என்றவள் டைரக்டா நான் மேட்ருக்கு வந்துடுறேன் மேகா. நீ சர்வாவை மர்டர் பண்ணதானே அவன் இடத்துக்குள்ள நுழைஞ்சிருக்க என்றதும் மேகா சற்று மிரண்டுதான் போனாள். யாருக்கும் தெரியாமல் நாங்கள் இந்த வேலையை செய்தால் இப்போது வெளியால் ஒருத்திக்கு தெரிந்துவிட்டதே என்று பதட்டம் அவளது முகத்திலும் தெரிந்தது. Don't panic Megha, உன் அக்கா தான் எல்லாம் சொன்னாங்க. இன்ஃபேக்ட் நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன் என்றவள் மேலும் தொடர்ந்து, உங்களை போலதான் நானும் அந்த சர்வாவால பாதிக்கப்பட்டிருக்கேன். என் கூட பழகி என்ன நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு என்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டான். நான் அவனை உயிருக்கு உயிரா லவ் பண்ணேன். ஆனா அவன் என்னை துச்சமா நினைச்சு விலகி போயிட்டான். நீலி கண்ணீர் வடிய சொன்னவளின் பேச்சை மேகா முழுதாக நம்பிவிட்டாள். சர்வாவை பற்றி அவளுக்கு தெரியும், அவன் பெண்களின் விஷயத்தில் எப்படிப்பட்டவன் என்று. அதனால் சுஹானா சொல்வது பொய் என்று தோன்றாமல் அவள் கரங்களை ஆறுதலாக பற்றினாள். இப்போ நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்? மேகா விஷயத்திற்கு வர, அந்த சர்வாவை நான் பழி வாங்கணும். என் நிலைமையில தான் நீயும் இருக்க. நாம ஏன் ஒன்று சேர்ந்து அவனை பழி வாங்க பிளான் பண்ணக்கூடாது? இது கூட உன் அக்காவோட யோசனை தான். அவங்க தான் உன்னை நேரில் மீட் பண்ணி பேச சொன்னாங்க என்றாள். நேத்து நைட் நான் அக்கா கிட்ட பேசல. இப்போ அக்கா என்ன சொல்றாங்கன்னு பேசிட்டா? மேகா ஒருமுறை தன் தமக்கையிடம் பேசி உறுதிப்படுத்தி கொள்ள நினைத்தாள். ஷியோர், தாராளமா பேசு சுஹானா சொல்ல மேகாவும் தன் தமக்கைக்கு அழைத்தாள் போனில். நிரஞ்சனாவும் சுஹானா கூறியதை தான் கூறினாள். அவன் வீட்டுக்கு நீ சென்று ஒரு மாதத்தை தொடப்போகுது. இருந்தோ அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதனால் இப்போது சுஹானாவின் உதவி நமக்கு தேவை. நம்மளை போல அவளும் அவனால பாதிக்கப்பட்டவள் தானே என எடுத்துரைத்ததும் மேகாவும் தன் தமக்கையின் வார்த்தையை தட்டவில்லை. மேகா சுஹானாவுடன் கை கோர்த்தாள். அந்த நேரம் சுஹானாவின் முகத்தில் வெற்றி சிரிப்பு ஒன்று உதிர்த்தது. என்ன அவாய்ட் பண்ணில சர்வா, இப்போ உன்னை என்ன பண்றேன் பாரு என மனதினுள் சூளுரைத்து கொண்டாள். சர்வா தன்னை நிராகரித்து விட்டு சென்ற நாட்களில் இருந்து சர்வாவை பழி வாங்கணும் என்ற நோக்கத்தில் அலைந்து கொண்டிருந்த சுஹானாவின் பார்வையில் பட்டாள் மேகவதி. சர்வா நண்பனின் ரிசப்ஷன் பார்ட்டி நடந்த நாள் அன்றைக்கு ரவுடி பசங்களிடமிருந்து மேகாவை காப்பாற்றியதையும் அவளை கையிலேந்தி கொண்டு சென்றதை தற்செயலாய் அங்கு வந்தவள் கண்டு கொண்டாள். எந்த பெண்ணையும் தன் வீட்டிற்கு அழைத்து செல்லாத சர்வா மேகாவை மட்டும் அழைத்து சென்றதன் காரணம் என்ன என்பதை பற்றி ஆராயத் தொடங்கினாள். அதே சமயம் சர்வாவிற்கு மேகாவின் மீது ஏதோ ஒரு வகையான ஈர்ப்பு இருக்கு என்பதையும் அவனது அன்றைய பார்வையின் மூலம் புரிந்து கொண்டாள். அவனது ஆசை நிறைவேறக்கூடாது என்ற சூழ்ச்சியின் எண்ணத்தில் மேகாவை பற்றி அறிய முற்பட்டாள். அப்படி அவள் யார்? அவளை எதற்காக சர்வா தன் வீட்டில் தங்க வைத்திருக்கிறான் என்று விசாரித்ததில் அவளுக்கு தெளிவான காரணம் எதுவும் புலப்படவில்லை. சர்வாவின் அலுவலகத்தில் மேகாவும் பணிபுரிகிறாள். அவள் அனாதை என்ற காரணத்தால் சர்வாவின் வீட்டில் தங்கியிருக்கிறாள் என்ற தகவல் மட்டுமே கிடைத்தது. மேகா சர்வாவை பற்றி எதையும் தெரிந்து கொள்ளாமல் தான் அவனுடன் இருக்கிறாள். அவன் ஒரு பெண் பித்தன் என்று தெரிந்தால் அவனை விட்டு விலகி விடுவாள். முதலில் சர்வாவை பற்றி அவளிடம் தெரியப்படுத்தியாக வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தவள் அன்று ஒரு நாள் மேகாவை சந்திக்க முயற்சி செய்தாள். ஆனால் அவளுக்கு சூழ்நிலை சரியாக அமையாததால் அவளை சந்திக்க முடியாமல் போய்விட்டது. அன்று சர்வாவும் மேகாவும் எங்கோ வெளியே செல்வதை கவனித்தவள் அவர்களை பின்தொடர்ந்தாள் தன் இருசக்கர வாகனத்தில். அன்று அவள் ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனித்தாள். அதுதான் மேகாவின் முகத்தில் சர்வாவின் மீது படிந்த குரோத பார்வை. அவனை ஏதோ ஒரு காரணம் காட்டி கண்களை மூடி நிற்க வைத்துவிட்டு தன் கடிகாரத்தை பார்த்தாள். சற்று நேரத்தில் அவள் முகத்தில் ஒருவித மலர்ச்சி. எதிரில் வந்த லாரியை பார்த்துவிட்டு நிச்சயமாக அந்த லாரியை அவள்தான் அரேஞ்ச் பண்ணியிருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டவள் தடுமாற்றத்தில் மேகா நடுரோட்டில் வந்து நின்ற மடத்தனத்தை அவளும் தான் அவதானித்தாள். அது பயத்தினால் வந்த தடுமாற்றம் என தனக்குத்தானே நினைத்து கொண்டாள். ஆனால் அப்போதைக்கு சுஹனாவிற்கு ஒன்று மட்டும் விளங்கியது. மேகா சர்வாவை கொலை செய்யதான் அவனிடத்தில் நுழைந்திருக்கிறாள் என்று. முதலில் அந்த காரணத்தை அறிய முற்பட்டாள். மேகாவின் புகைப்படத்தை வைத்து தனக்கு பரிச்சயமான துப்புரவாளரின் மூலம் அவளின் ஜாதக மொத்தத்தையும் கண்டுபிடித்தாள். நிரஞ்சனாவிடம் தானே வழிய போய் பேசினாள். மேகாவிடம் அழுதது போல் அவளிடமும் நடித்து நாடகமாடினாள். தங்களைப் போலவேதான் இந்த பெண்ணும் அந்த அரக்கனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என அவளுக்காக வருத்தப்பட்டவள் தங்களுக்கு சர்வா செய்த கொடுமையையும் கூறினாள். நானும் உங்களுடன் சேர்ந்து கொள்கிறேன். இனி நம்ம எதிரிய நாம ஒன்று சேர்ந்து வீழ்த்தலாம் என அவளுடன் கைகோர்த்தாள். இப்படித்தான் அவர்களுடன் இணைந்தாள் சுஹானா. முகத்தை நல்லவ மாதிரி வச்சுக்கிட்டு எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையில விளையாடி இருக்கான் பாவம் அந்த சுஹானா. சுஹானா மாதிரி பல பெண்கள் இருக்காங்க இவனால பாதிக்கப்பட்டவங்க. இவனையெல்லாம் கண்ட துண்டமா வெட்டி போடணும். அலுவலகத்தில் தன் கேபினில் மடிக்கணினியில் வேலை பார்த்து கொண்டிருந்தவனை அவன் கேபினுக்கு வெளியே தன் கேபினின் கண்ணாடி சுவர் வழியாக தெரிந்த அவனின் முகத்தை பார்த்து அர்ச்சித்து கொண்டிருந்தாள் மேகா.
அவள் திட்டியது அவனின் செவிக்கு எட்டியது போல நிமிர்ந்து அவளை பார்த்தான். அதே கண்ணாடி சுவர் வழியாக. அவளுக்கு தான் திக்கென்றானது. எச்சிலை விழுங்கியபடி தன்னையே பார்த்து கொண்டிருந்தவளிடம் புருவத்தை உயர்த்தி என்ன என்பது போல் அவன் பார்க்க, அவள் வேகமாக ஒண்ணுமில்ல என தலையசைத்து தன் சிஸ்டமில் பார்வையை பதித்தாள். அவன் தன் வேலையை தொடர இங்கு தொண்டை குழிக்குள் பயப்பந்து ஒன்று உருண்டு கொண்டிருந்த மேகா மெல்லமாக விழி உயர்த்தி அவனை பார்க்க அவன் கணினியில் மூழ்கியிருந்தான். அப்போதுதான் அப்பாடா என்றிருந்தது அவளுக்கு. மைண்ட் வாய்ஸ்ல திட்டினது கேட்டுடுச்சு அவருக்கு. ஐயோ, இனி அவர் எதிரிலையும் சரி தூரத்துல இருந்தாலும் சரி திட்டக்கூடாது, தனியா ரூம்குள்ள போய் தான் திட்டணும் என்று தனக்கு தானே பேசிக்கொண்டாள். மேகா, உனக்கு ஹாஸ்டல் பார்க்க சொல்லியிருக்கேன். எப்படியும் இந்த வீக்கெண்ட்ல நீ ஹாஸ்டல் போற மாதிரி இருக்கும். உன்கிட்ட முன்னாடியே சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். அலுவலகத்திலிருந்து வீடு வரும் வரை எந்தவித பேச்சுவார்த்தையும் வைத்துக் கொள்ளாமலே வந்த சர்வா வீட்டிற்கு வந்து தன் அறைக்கு செல்ல போன நேரம் இதை அவளிடம் சொல்லிவிட்டு மாடி ஏறினான். இன்னும் 4 நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள நான் ஏதாவது பண்ணி ஆகணும். சுஹானா கிட்ட முதல்ல இதை இன்ஃபார்ம் பண்ணியாகணும் என அறைக்கு வந்தவள் அவளுக்கு போனில் அழைத்து விஷயத்தை கூறினாள். டென்ஷன் ஆகாத மேகா, சர்வாவை ஒரே அடியா கொல்றதை விட கொஞ்சம் கொஞ்சமா கொல்லணும். அதுக்கு சொசைட்டில அவனுக்கு இருக்க நல்ல பேரை நாம டேமேஜ் பண்ணணும். அதுக்கு பக்காவா ஒரு பிளான் இருக்கு. அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ண நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் என்றாள் சுஹானா. என்ன பிளான் சுஹானா? மேகா சற்று பதட்டத்துடன் கேட்க, சொல்றேன். அதுக்கு முன்னாடி சர்வாவை நீ வெளியிடத்துல ஸ்டே பண்ற மாதிரி கூட்டிட்டு வரணும். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? சர்வா ஹோட்டல்ல ஸ்டே பண்ற மாதிரி நீ ஏதாச்சும் பண்ணணும். அப்போதான் நான் போட்டிருக்க பிளானை சக்சஸ்ஃபுல்லாக்க முடியும். அவன் வீட்டில் வச்சு எதுவும் பண்ண முடியாது. ரீசன் அந்த பாஸ்கர் என்ன சுஹானா நிறுத்த, எப்படி சுஹானா அவரை என்னால ஹோட்டலுக்கெல்லாம் அழைச்சிட்டு வர முடியும் என தயங்கியவள் ஏதோ யோசனை வந்தவளாய், சுஹானா இப்போதான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. புது கிளைண்ட் ஒருத்தர் சர்வாவை மீட் பண்ண அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. பெரிய இடம் போல. ஆர்டர் கொடுக்கிற விஷயமா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அதுவும் பக்கத்து ஊர்ல உள்ள 5 ஸ்டார் ஹோட்டல்ல. அந்த கிளைண்ட் பல பேரோட டீலிங் வச்சிருக்காரு. அவர் சென்னைக்கு வந்தா அந்த ஹோட்டல்ல தான் தங்குவாராம். அவர் பெரிய ஆள் அப்படிங்கிறதால சர்வா தான் அவரை மீட் பண்ண போறதா இருக்கு என மேகா முடிக்க, சூப்பர் சான்ஸ் மேகா, எப்போ மீட்டிங் என்றாள் சுஹானா ஆர்வமாக. நாளன்னைக்கு அப்படிதான் பேசிக்கிட்டாங்க அசோகனாவும் சர்வாவும் என்றாள் மேகா. ஓகே டன், நீயும் சர்வா கூட போற. அதுக்கு முதல்ல அவனை சம்மதிக்க வைக்க பாரு, மீதிய நாளைக்கு சொல்றேன் என உரையாடலை முடித்து கண்டாள் அவள். மேகா சர்வாவிடம் தானும் வருகிறேன் என்று அனுமதி கேட்கும் முன்னரே, நீயும் என் கூட தான் வர மேகா என்று சர்வாவின் வார்த்தையில் அவளுக்கு ஒரு வேலை மிச்சமானது. இதை பற்றி சுஹானாவிடம் தெரியப்படுத்த அவள் தன்னை சந்திக்க வருமாறு கூறினாள். இருவரும் ஒரு காஃபி ஷாப்பில் சந்தித்தனர். சுஹானா மேகாவிடம் ஒரு சிறிய பாட்டிலை கொடுத்தாள். மேகா இது என்ன என்று கேட்க, மயக்கம் இருந்துதான் விஷம் இல்ல, எப்படியாவது இந்த பாட்டில உள்ள பவுடரை சர்வா சாப்பிடுற எதுலையாவது கலந்து கொடுத்துடு என்றாள் சுஹானா.
என்ன பிளான் பண்ணிருக்க சுஹானா? மேகா கேட்க, நடக்கும்போது நீயே பாப்ப மேகா, நான் சொன்னதை மட்டும் செய். அப்புறம் மீட்டிங் முடிஞ்சு கிளைண்ட்லாம் இடத்த காலி பண்ணதுக்கு அப்புறம் இது கலந்து கொடு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவனுக்கு மயக்கம் வந்தா அந்த கிளைண்ட் அவனை காப்பாற்ற சான்ஸ் இருக்கு. ஸோ நீ புத்திசாலி பொண்ணு, டேக் கேர் என கூறிவிட்டு விரைந்து விட்டாள். மேகாவிற்கு ஏதோ நெருடலாக இருந்தாலும் அவனை கொலை செய்யவில்லையே, கொலைக்கு இது எவ்வளவோ குறைவுதான் என்று மனதை சலனமடைய விடாமல் ஒரு தெளிவுடன் புறப்பட்டாள்.